Madurai தமுக்கத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஏராளமான பொழுதுபோக்கு அம்சங்களுடன் தென் மாவட்ட மக்களை ஷாப்பிங்கால் திணறடிக்கும் தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று கோலாகலமாக துவங்கியது. இந்த மாபெரும் கண்காட்சி செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை நான்கு நாட்கள் மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடக்கிறது. குட்டீஸ்கள் முதல் பாட்டிகள் வரை விரும்பும் அனைத்து பொருட்களையும் நினைத்த விலையில் மனம் போல் வாங்க ஏக்கத்துடன் ஓராண்டு காத்திருந்த குடும்பத்தினருக்கு தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விடை கொடுத்துள்ளது. தென் மாவட்ட மக்களை குஷிப்படுத்த கண்காட்சியில் ஏராளமான ஆச்சரியங்கள், அதிசயங்கள், அரிய வகை பொருட்கள் காத்திருக்கின்றன. கண்காட்சியை காண அலைகடலென மக்கள் கூட்டம் தமுக்கத்தில் அலைமோதுகிறது. குடும்பத்தோடு ஜாலியாக வாங்க, குதூகலமாக ஷாப்பிங் செய்யுங்க, வாங்கும் பொருட்களுடன் அதிர்ஷ்டத்தையும் வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள் என தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் திருவிழா களைகட்டி உள்ளது.
ஆஹ் வருஷம் வருஷம் வருவோம். ஆஹ் ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்கும், நல்லாயிருக்கும். வெளியே வாங்குறத விட ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் மோர் ப்ராடக்ட்ஸ் எதிர்பார்க்குறோம். பட் எப்பயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து மெயினாக ஹோம் ஹோம் நீட்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே வந்து அதாவது ஒன் ஸ்டாப் அந்த மாதிரி வந்து இங்கே வந்து எல்லாமே ஒன் இயர்க்கே என்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். யா.
நாங்கள் நிறைய விஷயம் ஆன்லைனில் பார்க்குறதெல்லாம் இங்கே ரெகுலராக செக் பண்ணி, நாங்கள் யூஸ் பண்ணி செக் பண்ணி பை பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. நிறையா ஆல் ஓவர் ஸ்டேட்டோட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸும் நிறையா தான் இருக்குது. ஸோ வந்தால் எல்லா கம்ப்ளீட்டாக என்டையராக எல்லாருமே அப் டு கிட்ஸ்லேருந்து டீனேஜர்ஸ் எல்லாருமே நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஷாப்பிங் நல்லா இருக்குது, ஃபுட் கோர்ட் நல்லா இருக்குது. ஷுர், நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஒன் டே யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங்லேருந்து வந்தால் பசங்களோட ஃபேமிலியாக என்ஜாய் பண்ண முடியும். ஆ எவ்ரி இயர் வந்துட்டு தான் இருக்கோம்.
கண்காட்சியில் தமிழகத்தைச் சேர்ந்த ஸ்டால்கள் மட்டுமின்றி வெளிநாடு, வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவை என நூற்றுக்கணக்கான ஏசி ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன. தமுக்கத்தின் உள்ளே நுழைந்தால் அட இது என்னப்பா நம்ம மதுரையா என ஆச்சரியத்தை ஏற்படுத்தி ஹைடெக் மெகா ஷாப்பிங் உலகத்திற்குள் வாடிக்கையாளர்களை அழைத்து செல்லும் உணர்வு ஏற்படும் வகையில் ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன. ரெடிமேட் ஆடைகள், அழகு சாதனம், ஃபேன்சி பேக்ஸ், கலைநயமிக்க டிசைனர் ஜுவல்லரி, காலணிகள், பாரம்பரிய சேலை ரகங்கள் என விரும்பியதை மனம் போல் வாங்கலாம். அழகான வளைக்கரங்களுக்கு மேலும் அழகு கூட்டும் வகையில் அட்டகாசமான டிசைன்களில் மெகந்தி இலவசமாக வரைந்து தரப்படுகிறது. ஆண்களுக்கான readymade shirt, T shirt, pant உள்ளிட்ட ஆடைகளும் அட்டகாசமான தள்ளுபடி விலையில் கிடைக்கிறது. கண்காட்சினா வெறும் பொருட்களை மட்டும்தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்க வேண்டாம். கடல் மாதிரி கடைகள் விரிந்து பரந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். பத்து ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் விலை வரை வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு ஏற்ற பொருட்களை மனம் போல் அள்ளலாம். Home theatre, grinder, mixie, fridge, washing machine, கட்டில், சோஃபா, ஊஞ்சல், பீரோ, லாக்கர், ஸ்மார்ட் போன், அலங்கார மின் விளக்குகள், கொசுவலை, electronics appliances, Bengaluru craft furnitures, space saving furnitures, unique household தயாரிப்புகள், Jaipur garments, Kolhapuri chappals, Mumbai fashion jewelleries, Delhi footwear, Rajasthan marbles and metal crafts என திணற திணற பொருட்களை வாங்கலாம். தள்ளுபடி இலவசத்தோடு சாம்பிள் பொருட்களும் அள்ளி தருகிறார்கள்.
தினமலர் ஷாப்பிங் வர்றோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட அக்கா, அக்கா பையன் எல்லாரோட சேர்ந்து வந்திருக்கோம். ஃபேமிலி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. டிவி எல்லாம் பார்த்தோம், நல்லா இருக்குது. சின்ன சின்ன திங்ஸும் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் பார்க்க வேண்டிய கொஞ்சம் நிறைய இருக்குது, பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் ஆஃபர்ஸ் இருக்குது. டிவி அந்த மாதிரி இதுக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளி ஏரியா கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. பார்க்குறதுக்கு வாங்கலான்ற மைண்ட் செட் இருக்குது. ஃபஸ்ட் டே பார்த்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து வாங்கலான்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் நம்ம பார்க்காம வாங்குவோம். இங்கே குவாலிட்டி இப்போ செக் பண்ணி பார்த்து வாங்குற மாதிரி இருக்குது. ஆன்லைனை விட கொஞ்சம் ரேட்டு சீப்பாக இருக்க மாதிரி தெரியுது.
வருஷம் வருஷம் வருவோம். எதுக்கு அப்படின்னா ஒரே இடத்துல அங்கே எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்கணும். இது வருஷ இன்னும் நாங்கள் இன்னும் வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இருக்குது. இதே இது உங்கள் தினமலரில் வந்து இன்னும் கோயம்புத்தூர் இதுலலாம் போய் பார்க்கும்போது வந்து இன்னும் இன்னும் நிறையா இருக்கும். அதே அளவுக்கு நாங்கள் மதுரையில இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மற்றபடி விலையும் வந்து மற்ற வெளியோட இங்கே கொஞ்சம் சீப்பாகவும் கிடைக்குது.
வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம். ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போவில் ஒரு பகுதியாக பில்ட் எக்ஸ்போ மற்றும் ஆட்டோமொபைல் எக்ஸ்போ நடத்தப்படுகிறது. ஒரே இடத்தில் பலவிதமான ப்ரமோட்டர்கள், முன்னணி கார் நிறுவனங்களின் தயாரிப்புகளை பார்வையிடலாம். சொந்தமாக வீடு கட்ட வேண்டுமென்ற உங்கள் நீண்ட நாள் கனவு நிறைவேற அச்சாரம் போடலாம். பட்ஜெட்டுக்கு ஏற்ற எந்த பிராண்ட் கார்களையும் வாங்கலாம். புக்கிங் வசதி உண்டு. கண்காட்சியில் நேரில் வந்து பார்வையிட்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற காரை வாங்கலாம். ஸ்டால் ஸ்டாலாக பார்த்து ஷாப்பிங் செய்து சோர்ந்துவிட்டால் என்ன செய்வது என கவலை வேண்டாம். ஃபுட் கோர்ட்டுகள் புகுந்து கமகமக்கும் வகை வகை உணவுகளை ஒரு கை பார்க்கலாம். Mutton, chicken biryani, cola, pizza, burger, நண்டு lollipop, finger fish, finger fry என வகை வகை உணவுகளை ருசிக்கலாம். ஸ்டால்களில் போண்டா, பஜ்ஜி, வடை, புட்டு, சிப்ஸ், முறுக்கு, அல்வா, ஐஸ்கிரீம், குல்ஃபி என சாப்பாட்டு வகைகள் வரிசை கட்டியிருக்கும். கண்காட்சியில் குட்டீஸ்களை குஷிப்படுத்த போத்தீஸ் கேம் ஜோன் உள்ளது. உங்கள் குழந்தைகளை மகிழ்விக்க பேட்டரி கார், வாட்டர் போட், சிக்குபுக்கு ரயில், water rolling, happy fun city, balloon shooting என பல பொழுதுபோக்கு அம்சங்கள் காத்திருக்கின்றன. அவற்றில் உங்கள் குட்டீஸ்களை விளையாட வைத்து அவர்களை சந்தோஷத்தில் திக்குமுக்காட வைக்கலாம். ஸ்டால்களில் குழந்தைகளுக்கான பொம்மைகள், புத்தகங்களும் வாங்கலாம். டூ வீலர், கார் பார்க்கிங் வசதி, மருத்துவ உதவி போன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பிற்காக சிசிடிவி கேமராக்கள் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஷாப்பிங்குக்கு தேவையான அத்தனை ஆச்சரியங்களும் ஒரே இடத்தில் கொட்டி கிடக்கும் இக்கண்காட்சியின் ஒவ்வொரு நாளும் ஆனந்தம் தரும். குழந்தைகளுடன் ஆர்வமாய் பார்வையிடுங்க. குதூகலமா ரசிச்சு ருசிச்சு விரும்பிய பொருட்களை அள்ளிட்டு போங்க. Powered by G Square, associate sponsor Ananda and Ananda, Muthu Metal, co sponsor Prank Faber, Alpha Furnitures, Jalani Jewelleries, Kovai Lakshmi, radio partner Mirchi, audio sponsor Infobus.